தமிழ் சினிமா துவங்கிய சமயத்திலிருந்து தாங்கள் நடித்த காலகட்டத்தில் நம்பர் 1 இடங்களில் இருந்தவர்களை சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கலாம் என்றால், தனது நடிப்பு பயணத்தால் ரசிகர்களை வசியம் பண்ணிய ஏழிசை மன்னர் என்று அழைக்கப்பட்ட MK Thyagaraja பாகவதரை தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவருக்கு அடுத்ததாக புரட்சி தலைவர் mgr, அதற்கு அடுத்ததாக தான் அந்த இடத்தில் ரஜினிகாந்த் என வரிசைப்படுத்தலாம். அப்படி தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்தை பெற்றவர் thiyagaraja bhagavathar. அப்போதெல்லாம் சினிமாவில் நடிக்க அழகும் தோற்றமும் முகப்பொலிவும் மட்டும் இருந்தால் போதாது, கூடவே இசை ஞானமும் வசீகரமாக பாடும் திறமையும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல் இருந்தது. இந்த அனைத்து குணாதிசயங்களையும் thiyagaraja bhagavathar பெற்றிருந்தார். அவர் நடிக்கும் படங்கள் வந்தாலே ரசிகர்களுக்கு திருவிழா போல மாறியது. இல்லை என்றால் அவர் நடித்த haridas திரைப்படம் 3 தீபாவளிகள் வரை திரையரங்குகளில் தொடர்ந்து ஓடியிருக்குமா என்ன? அந்த அளவிற்கு ரசிகர்களை, குறிப்பாக பெண் ரசிகைகளை தன் பக்கம் கவர்ந்து இழுத்து வைத்திருந்தார் thiyagaraja bhagavathar. mgr, sivaji, Rajini, Kamal போல அந்த சமயத்தில் thiyagaraja bhagavathar, PU Chinnappa இருவரும் எதிர் துருவங்களாக வலம் வந்தாலும் PU Chinnappa action ஏரியாவை கவர் பண்ணி ஆண் ரசிகர்களை மட்டும் வசியப்படுத்தி வைத்திருந்தார். thiyagaraja bhagavathar படங்களில் நடித்து நாளுக்கு நாள் புகழ் ஏறத் தொடங்கியதும் அவர் பொதுவெளியில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தாலே அவரை பார்க்க ரசிகர்கள், குறிப்பாக பெண்கள் முண்டியடித்தனர். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், பாகவதரின் வசீகரமான சரீரம் மற்றும் சாரீரம் மட்டுமல்ல, அவருடைய ஆடை ஆபரணங்களும் பெண்கள் அவர் மீது காதல் பார்வை வீச காரணமாக அமைந்தன. காதல் கடிதங்கள் பல குவிந்தன. காரணம், பாகவதர் எப்போதுமே தன்னை அலங்காரமாக வைத்துக் கொள்வதில் அலாதி பிரியம் கொண்டவர். தண்ணீரில் பன்னீர் கலந்துதான் அவர் எப்போதும் குளிப்பார். தங்கத்தட்டில் தான் அவர் சாப்பிடுவார். வெள்ளி டம்ளரில் தான் தண்ணீர் குடிப்பார். கைகளில் வைர மோதிரங்களும் காதில் வைர கடுக்கனும் எப்போதும் மின்னும். கழுத்தில் தங்க நகைகள் தகதகக்கும். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தால் போல பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, சட்டை பாக்கெட்டில் தங்க பேனா, நெற்றியில் ஜவ்வாது பொட்டு என இப்படிதான் வெளியே வரும்போது அலங்காரத்துடன் பவனி வருவார் thiyagaraja bhagavathar. ஆனால் போதி மரத்தடியில் புத்தருக்கு ஞானம் கிடைத்தது போல ஒரு ரயில் பயணம் பாகவதரின் இந்த குணாதிசயங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒருமுறை பாகவதர் தன்னை pavalakodi படம் மூலமாக அறிமுகப்படுத்திய இயக்குனர் கே. சுப்பிரமணியத்துடன் ரயிலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். அந்த முதல் வகுப்பு அறையில் அவர்களுக்கு எதிரே ஒரு வங்காள தம்பதியினர் அமர்ந்திருந்தனர். ஆனாலும் அந்த பெண்ணிடம் ஏனோ எளிமை இருந்தது. அந்த நேரத்தில் நடமாடும் நகைக்கூடமாக இருந்த பாகவதரை பார்த்ததும் அந்த பெண்ணால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அருகில் இருந்த கணவர் எவ்வளவோ கெஞ்சியும் கண்டித்தும் கூட அந்த பெண் அடக்க மாட்டாமல் சிரித்து கொண்டிருந்தார். பாகவதரும் எதற்காக சிரிக்கிறீர்கள் என கேட்க ஒன்றுமில்லை என்று அந்த தம்பதியினர் சமாளித்தனர். அதன் பிறகு பாகவதர் அருகில் இருந்த இயக்குனர் சுப்பிரமணியத்திடம் எதற்காக அந்த பெண் சிரித்தார் என காரணம் கேட்டு வையுங்கள் என்று கூறிவிட்டு ரயில் பெட்டியை விட்டு வெளியே வந்து மறைவாக நின்று விட்டார்.
பாகவதர் அருகில் இல்லை என்றதும் அந்த பெண்ணின் கணவர் இயக்குனர் சுப்பிரமணியத்திடம், பெண்களே நகை மோகத்திலிருந்து விடுபட்டு வரும் இந்த காலத்தில் ஒரு ஆம்பளை இப்படி நடமாடும் நகைக்கடையாக நடமாடுகிறாரே, மூக்குத்தி மட்டும்தான் பாக்கி என சொல்லிதான் என் மனைவி சிரித்தாள். அவளோட முட்டாள்தனமான இந்த பேச்சை தவறுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அந்த கணவர் தயங்கி தயங்கி சொன்னதோடும் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். இதை கேட்டதும் பாகவதருக்கு சம்மட்டியால் அடித்தது போல இருந்தது. உடனே அந்த தம்பதியினர் முன்பாகவே தான் அணிந்திருந்த அனைத்து அணிகலன்களையும் கலற்றி ஒரு துணியில் சுற்றி முடித்து கொண்டார் பாகவதர். அந்த தம்பதி மட்டுமல்ல, இயக்குனர் சுப்பிரமணியமும் இதை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அன்றிலிருந்து பாகவதர் நகைகளை அணிவதையே விட்டுவிட்டார். தவிர வீட்டிலும் பன்னீர் குளியல், தங்கத்தட்டு சாப்பாடு ஆகியவற்றையும் தவிர்த்து விட்டார். அதே சமயம் பட்டு வேட்டி சட்டையும் மட்டும் அணியும் பழக்கத்தை தொடர்ந்து வந்தார். அதற்கும் ஒரு நாள் வேட்டு வைப்பது போல அந்த சமயத்தில் காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி தியாகராஜ பாகவதரின் ஒரு படத்தின் வெள்ளி விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்தபோது பாகவதர் இனிமேல் பட்டு வேட்டி பட்டு சட்டை அணிவதை விட்டுவிட்டு கதர் ஆடைகளையே அணிய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சத்தியமூர்த்தி மீது மிகுந்த அன்பு கொண்ட பாகவதர் அப்போதிருந்து பட்டு வேட்டி சட்டை அணிவதையும் துறந்துவிட்டு கதர் ஆடைகளை அணிய துவங்கினார். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத இடத்தில் ஞானம் கிடைத்து அதன் மூலம் அவர்களது வாழ்க்கையே மாறிவிடும் என்பதற்கு தியாகராஜ பாகவதரும் ஒரு நல்ல உதாரணம்.